அனைவருக்கும் வணக்கம். நிலக்கடலையில் பல்வேறு சத்துக்கள் நிரம்பியிருக்கின்றன. ஆனால் அளவில்லாமல் அதிகமாக நிலக்கடலையை சாப்பிட்டால் அது எடையை அதிகரித்துவிடும். சாதாரணமாக வறுத்த கடலையில் நூற்றி அறுபத்தி ஆறு கலோரி இருக்கும். இதே எண்ணெயில் வறுத்தால் நூற்றி எழுபது கலோரிகள் அதிகரித்திருக்கும். இதனை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது கொழுப்பு அதிகரித்து உடலில் பாதிப்பை ஏற்படுத்தும். அதிகமான கடலையை சாப்பிட்டுவிட்டு குறைந்த அளவிலான உணவுகளை எடுத்துக்கொண்டால் சத்து குறைபாடு ஏற்படும். நிலக்கடலையில் அதிக அளவு புரோட்டீன் இருக்கிறது என தொடர்ந்து எடுப்பவர்கள் நிலக்கடலையில் குறைந்த அளவு கார்போஹைட்ரேட் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சத்தான டயட் என்பது எல்லா சத்துக்களும் சரிவிகிதத்தில் இருக்க வேண்டியது அவசியம். உடலில் ஒரு சத்து மட்டும் அதிகமாக இருந்தாலோ அல்லது குறைவாக இருந்தாலோ அது தீங்கையை ஏற்படுத்தும். நிலக்கடலையில் அதிகப்படியான போஸ்போரஸ், ஃபைட்டிக் ஆசிட் இருக்கிறது. இந்த ஃபைட்டிக் ஆசிட் நம் உடலுக்கு தேவையான மற்ற மினரல்ஸ்களை உறிஞ்சிவிடும். உடல் இயக்கங்களுக்கு எல்லா விதமான சத்துக்களும் அவசியம். ஏற்கனவே குறைவான சத்துக்கள் தான் நம் உடலில் இருக்கும் பட்சத்தில் தொடர்ந்து நிலக்கடலைகளை சாப்பிடும்போது பாதிப்புகள் உண்டாகும். நிலக்கடலையில் அதிகப்படியான லெக்டின் இருக்கிறது. இதனை எளிதாக ஜீரணிக்க முடியாது. மற்ற உணவுகளையும் செரிக்க விடாமல் தானும் செரிக்காமல் அடைத்து கொண்டு விடும். இதனால் எலும்புகளில் வீக்கம், எலும்பு தேய்மானம் போன்றவை ஏற்படும். நிலக்கடலையில் ஒமேகா சிக்ஸ் இருக்கிறது. இதனை சாப்பிடுவது நல்லதுதான் என்றாலும் நம் உடலுக்கு ஒமேகா த்ரீ மற்றும் ஒமேகா சிக்ஸ் இரண்டுமே தேவை. ஒமேகா த்ரீ குறைவாக இருக்கும் நிலக்கடலையை அதிகப்படியாக எடுத்துக்கொண்டால் உடலில் ஒமேகா த்ரீ சத்து குறைந்துவிடும். இதனால் உடல் நலக்குறைவு ஏற்படும். ஆகையால் நிலக்கடலையை நாம் சாப்பிடும்போது அதை அளவுடன் சாப்பிடுவது நல்லது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.